இந்த ஒரு இடத்துல ஃப்ளைட்டில் போகிறதுக்காக எல்லோரும் வரிசையில் நிற்கிறாங்க. அப்போ ஒரு லேடி அந்த வரிசையில் நின்ற ஒரு நபருடைய மொபைலில் கேமரா ஆன் பண்ணி அவ செல்ஃபி எடுக்கிறா. எதுக்காகன்னு பார்த்தா அவள் கூட இருக்கிற பாய் ஃப்ரெண்டு ரொம்ப சைக்கோ மாதிரி பிஹேவ் பண்ணுறான் போல, அவனால் தாங்க முடியல. அதனால அவளோட நெஞ்சில ஹெல்ப் மீன்னு எழுதி அதை அவ செல்ஃபி எடுக்கிறா. அந்த பாய் ஃப்ரெண்டு சைக்கோ, நீ என்ன பண்ணிட்டு இருக்கா, உன்னோட சட்டையில பட்டன் எங்க அப்படின்னு கேட்குறான். அந்த இடத்துல உள்ள எல்லாரும் பார்க்குறாங்க. இவன் என்ன சொல்றான்னு எல்லாரும் பார்க்குறாங்க. நம்ம ஒரு இடத்துல உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொன்ன உடனே இவன் கூட்டிட்டு போறான். இந்த நம்பர் மொபைல் ஆன் பண்ணி பார்க்கும்போது அவளோட செல்ஃபி போட்டோ இருக்கு. இவனுடைய கேர்ள் ஃப்ரெண்டு அந்த போட்டோவை பார்த்துட்டு இது என்ன, இது யாரு அப்படின்னு கேட்குறான். இவன் என்ன சொல்றான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றான். இவ கோவத்துல ஃபிளைட் டிக்கெட் கிழிச்சு போட்டுட்டா. எனக்கு உண்மையில தெரியல அப்படின்னு சொல்றான். அதுக்கு பின்னாடி அந்த போட்டோ ஜூம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அவ ஹெல்ப் மீன் எழுதி இருக்கிறது. உடனே அவளை ஹெல்ப் பண்றதுக்காக அந்த இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு யோசிக்கிறான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய பெட்ஷீட்டை எடுத்து அதை வயிற்றுல வச்சுட்டு மாசமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறா. அடுத்து அந்த சைக்கோ பக்கத்துல போய் நிக்கிறா. உட்கார்றதுக்கு இடம் கொடு அப்படின்னு சொல்றா. இவன் என்ன சொல்றான்னா முடியாது அப்படின்னு சொல்றான். அவன் கூட இருக்கிற அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் உட்கார சீட்டு கூடு ஹானி அப்படின்னு சொல்றா. இவன் எந்திரிச்சிட்டான். இந்த மாசமா நடிக்கிற பொண்ணு அந்த சீட்ல உட்கார்ந்த பின்னாடி பக்கத்துல உள்ள குப்பை தொட்டில இருந்து ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்து குடிக்கிற மாதிரி நடிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் மேல கொட்டிட்டா. சாரி சாரி தெரியாம கொட்டிட்டா அப்படின்னு சொல்றா. இந்த சைக்கோ கோவமா பேசுறான். அந்த சைக்கோ கேர்ள் ஃப்ரெண்டு தெரியாம தானே கொட்டிட்டா அப்படின்னு சொல்றான். இந்த மாசமா நடிச்ச பொண்ணு என்ன சொல்றான்னா நான் கிளீன் பண்றேன், இவளை அனுப்பிவிடு அப்படின்னு சொல்றான். இந்த சைக்கோ வந்து சரி அப்படின்னு சொன்ன பின்னாடி இவ கூட்டிட்டு போறா. இந்த பாத்ரூம்குள்ள போன பின்னாடி தான் தெரியுது இவ முதுகுல ஃபுல்லா காயமா இருக்கு. இவனுடைய ஹஸ்பண்ட் என்னென்ன பண்றானோ அதை ஃபுல்லா சொல்லி கண்ணீர் விட்டு அழுகிறா. அடுத்து அந்த சைக்கோ அந்த இடத்துக்கு வர்றான். மாசமா நடிச்ச பாய் ஃப்ரெண்ட் என்ன சொல்றான்னா அங்க போகக்கூடாது, அது வந்து லேடிஸ் ரூம் அப்படின்னு சொல்றான். இந்த சைக்கோ என்ன சொல்றான்னா உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கறான். நீ போனீன்னா நான் போலீஸ் கிட்ட போவேன் அப்படின்னு சொல்றான். இந்த சைக்கோ அந்த மொபைலை தட்டி விட்டுட்டு அங்க போறான். அந்த பாத்ரூம்குள்ள போன பின்னாடி ஹானி ஹானின்னு சொல்லி பாத்ரூம் கதவை தட்டுறான். இந்த இரண்டு பேருமே அமைதியா உள்ள இருக்காங்க. ஹானி டோர் ஓபன் பண்ணு ஓபன் பண்ணு அப்படின்னு சொல்றான். இந்த மாசமா நடிச்ச பொண்ணு என்ன செய்யறான்னா டக்குன்னு யோசிச்சு இவளுடைய டிஷர்ட்டை கழட்டி அவகிட்ட கொடுக்குறா. அவளுடைய ஷர்ட்டை கழட்டி இவகிட்ட கொடுக்குறா. இந்த இரண்டு பேருமே அவங்களோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. இந்த சைக்கோ வந்து கதவை தொற கதவை தொறன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த காப்பாத்த வந்தவ கதவை திறன்ட்டு ஓடுறா. இவனும் பின்னாடியே போறான். இவ ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டா. எதிர்பாராம இவ திரும்பும் போது டக்குன்னு புடிச்சிட்டான். இவளை புடிச்சிட்டு பேபி பேபின்னு சொல்றான். இவ காலில் ஒரு மிதி மிதிச்சிட்டு நான் உன்னுடைய பேபி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை கழட்டுறா. இவன் பார்த்துட்டு இவளை அடிக்க போறான். உடனே அந்த இடத்துக்கு போலீஸ் வந்து இவனை அரெஸ்ட் பண்ணிருச்சு. இந்த உதவி கேட்ட பொண்ணு வந்து அவகிட்ட நன்றி சொல்றா. இந்த காப்பாத்த போனவன் என்ன சொல்றான்னா எந்த விஷயத்திலையும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்றா.